Rathapuram சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சமூகரெங்கபுரம் ஊராட்சியில் கட்டனேரி பகுதியில் வந்து நீண்ட நாட்களாக மக்கள் கோரிக்கை வைத்த தண்ணீர் பிரச்சனை 2 வருடங்களாக மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டனர். இன்று பொதுமக்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டோம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக. அதன் அடிப்படையில் நம்ம அதிகாரிகள் வந்து எங்களை தொடர்பு கொண்டு இதற்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் கட்டனேரி பகுதியில் போர்வெல் அமைத்து மக்களுக்கு தடையின்றி தண்ணீர் கிடைக்கும் என உறுதியளித்தனர். அதன் அடிப்படையில் சாலை மறியல் வாபஸ் பெற்று மக்களுடன் இன்று நிலத்தடி நீர் ஆய்வு செய்து அதனை போர் வண்டியுடன் இருக்கிறோம் மக்களுடன். இதை முறையாக வந்து மக்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரசிடென்ட் அவர்களை தொடர்பு கொண்ட போது எங்களுக்கு வாக்களிக்கவில்லை என அலட்சியமாக பதில் கூறினார்கள். மக்கள் மிகவும் மன வருத்தத்தில் இருந்தாங்க. அவங்க கூட வந்து நாங்கள் இந்த சாலை மறியலில் ஈடுபட்டோம். நிச்சயமாக அதுக்கான வழிகளும் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இதே மாதிரி இனிமேல் எந்த இடத்துல மக்கள் ஒரு பிரச்சனைனாலும் ராதாபுரம் தொகுதிக்குட்பட்ட பகுதியில் தமிழக வெற்றி கழகம் நிச்சயமாக துணை இருக்கும் என இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கட்டனேரி கிராமத்தைச் சேர்ந்த ஊர் பொதுமக்களாகிய நாங்கள் சாலை மறியல் 2 வருடமாக குடிநீர் வராத காரணத்தினால் சாலை மறியல் இன்று நிறைவேற்றினோம். இதற்கு ஆதரவாக தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக மாவட்ட செயலாளர் எஸ் ராஜகோபால் அவர்களும் அவரை சார்ந்த நிர்வாகிகளும் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தந்து குடிநீர் பெற்றுத் தந்தார்கள் என்பதை மிகவும் நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அரசு அதிகாரிகளும் எங்களுடைய பேச்சுக்கு உடன்பாடு செவி கொடுத்து அவர்களும் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தந்தார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.